உங்களுக்கு நூறு விழுக்காடு தேவையான ஒரு சிக்கலான விஷயத்தை பற்றி இன்று பேசுகிறேன். ஒரு அரசனுடனான உங்கள் நெருக்கம் அவர்களின் கிரீடத்தை மறக்கச் செய்து விடக்கூடாது. நீங்கள் பிரமித்து பார்க்கும் ஒருவரை நீங்கள் சந்திக்கிறீர்கள். ஒருவேளை ஒரு முதலாளி, ஒரு வழிகாட்டி அல்லது ஒரு பிரபலமாக இருக்கலாம். முதலில் அவர்களை நெருங்கும் போது நீங்கள் பயப்படுகிறீர்கள், பதட்டப்படுகிறீர்கள். ஆனால் நீங்கள் அவர்களை நெருக்கமாக பார்த்து பழகத் தொடங்குகிறீர்கள். அவர்களின் பழக்கவழக்கங்கள், அவர்களின் விசித்திரங்கள், ஒருவேளை அவர்களின் குறைபாடுகள் கூட. திடீரென்று அவர் மீது நீங்கள் கொண்டுள்ள மதிப்பு மரியாதையை குறைய செய்வது போல் இருக்கலாம். ஒரு மனிதனின் மறுபக்கத்தை பார்த்து அவருடைய மகத்துவத்தை எடை போடுவது மடையர்களின் குணம். நீங்கள் போற்றும் அந்த பிரபலம் தூக்கத்தில் குறட்டை விடலாம். யாருடைய பேச்சு உங்கள் கண்ணீரை தூண்டுகிறதோ அந்த கலைஞருக்கு மிக மோசமான வாய் துர்நாற்றம் இருக்கலாம். ஒருவரின் வாழ்க்கையை மாற்றும் அந்த தலைவர் நேரத்தை கடைபிடிப்பதில் மோசமானவராக இருக்கலாம். நீங்கள் விரும்பும் அந்த வழிகாட்டி ஒரே நேரத்தில் நான்கு பெண்களுடன் டேட்டிங் செய்யலாம். நீங்கள் பின்பற்றும் அந்த செல்வாக்கு மிக்க பெண் பிரபலம் உடல் பசியாக இருக்கும்போது வெறித்தனமாக இருக்கலாம். இங்கே விஷயம், நீங்கள் போற்றும் அற்புதமான மனிதர்கள் உங்களையும் என்னையும் போலவே அவர்களும் மனிதர்கள். அவர்களும் சுவாசிக்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள், தூங்குகிறார்கள். மிகவும் ஆச்சரியமான நபர்களுக்கு கூட ஓய்வு நாட்கள், பலவீனங்கள், தோல்விகள், போராட்டங்கள், இழப்புகள் இருக்கலாம். ஆனால் அது அவர்களின் திறமைகளையோ சாதனைகளையோ குறைக்காது, அழிக்காது. இந்த பிரித்தாளும் அறிவை நீங்கள் எவ்வாறு கையாளுகிறீர்கள் என்பதுதான் உண்மையான சோதனை. நீங்கள் ஒருவரை மிகவும் சாதாரணமாக பார்த்தாலும் அவர்களின் அசாதாரண திறன்களை உங்களால் மதிக்க முடியுமா? அதுதான் சவால். நான் அதை பலமுறை பார்த்திருக்கிறேன், கடந்திருக்கிறேன். நம்மில் பலர் நன்கு பழகியதால் நல்ல உறவுகளை குழப்பிவிட்டோம். முதலில் நம்மை அவர்களிடம் ஈர்த்த நல்ல குணங்களை, திறன்களை மறந்துவிட்டு அவர்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தோம். இந்த தவறை இனியும் செய்து விடாதீர்கள். உங்கள் முதலாளி கோபக்காரராக, மிகவும் அழுத்தமாக இருப்பதை நீங்கள் பார்த்ததால் அவர்களின் தலைமைத்துவ திறன்கள் மறைந்துவிட்டதாக அர்த்தமல்ல. உங்கள் குரு மற்றும் ரோல் மாடல் குப்பையான ரியாலிட்டி டிவி நிகழ்ச்சியை விரும்புவதால் அவர்களின் ஞானத்தை மறுக்க முடியாது. எனவே நான் உங்களிடம் இதை கேட்கிறேன், நீங்கள் பிரமித்து பார்த்த ஒருவரை இப்படி நெருங்கியதால் சாதாரணமாக, பொதுவாக பார்க்க ஆரம்பித்தீர்களா? ஒருவேளை அது ஒரு வழிகாட்டியாகவோ, முதலாளியாகவோ, பயிற்சியாளராகவோ, சக ஊழியராகவோ அல்லது நண்பராகவோ இருக்கலாம். நீங்கள் மிகவும் நெருக்கமாகிவிட்டதால் ஒருவருடைய பெருமையை மறந்து விடாதீர்கள். உங்களின் அதிர்ஷ்டம் நீங்கள் நெருங்கி விட்டீர்கள். மற்றவர்களுக்கு அவர் இன்னும் பிரமிப்பே. ஒரு படி பின்வாங்கி நீங்கள் ஏன் அவர்களை முதலில் பாராட்டினீர்கள் என்பதை நினைத்து பாருங்கள்.
அந்த மரியாதையை மீண்டும் கொண்டு வாருங்கள். ஏன்? ஏனென்றால் மகத்துவத்திற்கு நெருக்கமாக இருப்பது ஒரு பாக்கியம், திறமைக்கு நெருக்கமாக இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். சாதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்கள் வாய்ப்புகளை இழந்து விடாதீர்கள். நாம் மிகவும் வசதியாக இருப்பதால் நம்மில் பலர் அற்புதமான வாய்ப்புகளை இழக்கிறோம். ஓ, அவர்களும் என்னைப் போலவே இருக்கிறார்கள், அவர்கள் உண்மையில் எனக்கு என்ன செய்ய முடியும் என்று நினைத்து விடாதீர்கள். மதிய உணவுக்கு பிறகு சிறிய தூக்கம் போடும் அந்த வழிகாட்டி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஆலோசனையை வழங்க முடியும். விமான பயணத்தின் போது போது குரட்டை விடுகிற அந்த முதலாளி விழித்தெழும் போது உங்களுக்கு ஒரு தொழிலை அமைத்து கொடுக்கும் திட்டத்தை வழங்க முடியும். நீங்கள் எவ்வளவு நன்றாக அறிந்திருந்தாலும் தீர்க்கதரிசி எப்போதும் ஒரு தீர்க்கதரிசி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு ராஜா கிரீடம் இல்லாமல் சாதாரண உடைகள் இருப்பதை நீங்கள் பார்த்தாலும், ஒரு ராஜா என்றும் ராஜாவாகவே ஒரு விஐபி எப்போது எவல்லார்க்கும் விஐபியே ஒரு குரு மற்றவர்களுக்கு குருவாகவே இருப்பார். அவர்களின் வார்த்தைகள் என்றுமே அதே பலத்தை கொண்டுள்ளன. அவர்களின் செயல்களுக்கு என்றுமே பெரிய சக்தி இருக்கிறது.